அம்மா அம்மா
மகனே,
ஆமா வாமா வாமா வாமா.
மகனே அருவப்பாளா, ஒரு செடியாகப்பட்டது இலை உதிர்ந்து எப்படி துளிரோடுகிறதோ அதை போலதான் உன்னை ஈன்றி எடுத்தேனடா என் மகன், என் பொண்ணு மகனே. நான் மாண்டாலும் என் மகன் ஒருவன் இந்த உலகத்தை ஆளுவான் என்று நீனு நீ வீரமாக்காளிக்கு பலியாவதாக சொன்னடா மகனே.
ஓ, இத்தனை நாள் என்னை காண வரவில்லை, ஆனால் இன்று நாளையிலே ஓட்ட ஓட்டமாக ஓடி வந்திருக்கிறாய் என்று மகிழ்ச்சி அடைந்தேன்.
ஆமா
ஆனால் நீ சங்கதி தெரிந்துதான் என்னை சந்திக்க வந்திருக்கிறாய். சின்ன வந்து வாடலாகுமோ, வாடலாகுமோ?
சொல்லுடா கண்ணே.
இதுக்கா நீ அழுது புலந்து ஓடிக்கொண்டிருக்கிறாய்?
ஏடா
ஏம்மா இதுக்கெல்லாம் மனசு வேதனைப்படாதம்மா.
பயப்படாதன்றியா?
ஆமா,
உனக்கு என்ன இளங்கன்று பயம் அறியாது. அதனால சின்ன வயசு பெத்தவளுக்கு தாண்டா தெரியும் பிள்ளைனுடைய அருமை, கற்றவர்கள் தான் தெரியும் கல்வியினுடைய அருமை. அதனால நீ வீரமாக்காளிக்கு பலியாக போகிறாயா?
என்னம்மா போறியா போறியான்னு கேள்வி. அற்பசுக வாழ்வினை வாழும் என் அன்னையாலே, அற்பசுக வாழ்வினை வாழும். காளிக்கு பலி போறியா பலி போறியான்னு ஓன்னு புழு புழுன்னு அல்ற. இன்னைக்கு இருந்தாலும் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு செத்து தான் போறேன். அதுல பெருமையா இன்னைக்கு நான் செத்து போறேன். எங்க அப்பாவுக்காக உயிர் கொடுத்தான் பிள்ளை, தந்தைமார்களின் துயரத்திற்கே இந்த தரணியால உயிர் பலி கொடுத்தான் பிள்ளை என்று ஒரு பெருமை கிடைக்குமா? சும்மா புழு புழுன்னு அழாத, நான் போறேன் போமா.
மகனே, நீ எப்பேற்பட்டவன் பேச்சை கேட்டு வார்த்தையை கேட்டு நீ வீரமாக்காளிக்கு பலி கூட்டுவதற்காக நீ செல்கிறாய் மகனே.
ஏமா
யாரை நம்பி போற தெரியுமா?
ஏமா யார நம்பி?
அந்த பரிவான பாவி உன்னை. அட என் மகனே என் பாலா,
அன்னையாலே
அந்த முன்ன கூறி கொண்டு அறிந்து அறிந்து வந்துட்டியானோ? அட என் மகனே பாலா,
இந்த மண்ணில் பிறந்தவன் மாறாமல் போவானா? அட அன்னையாலே
இந்த பெத்த வயிறு பற்றி எரியுதே. அட என் மகனே பாலா,
இங்க கண்ணுக்கும் காதுக்கும் எவ்வளவு தூரம் எந்த அன்னையாலே.
நான் யாரெல்லாம் என்று அன்பு மனங்கடுப்பேன். அட என் மகனே பாலா, கேளடா என் பொண்ணு மகனே.
ஏமா
தாய்க்கு ஒரு பிள்ளை, பாலைக்கு ஒரு குலை.
ஆஹா
இந்த பெத்த வயிறாக பட்டது பக்தி எரிந்து கொண்டிருக்கிறது.
ஆஹா
அந்த துரையுடைய வார்த்தையை கேட்டு படுபாகி காதகன் வீரமாக்காளிக்கு பலி பூட்டுவதற்காக நீ செல்கிறாயே, எப்படிடா விட்டு போறது கொடுத்து மனசு வந்து என் கண்ணே அரவப்பாளா போகாதடா.
ஆஹா அம்மா அம்மா அம்மா, இந்த மண்ணில் பிறந்தவன் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மாண்டுதான் போகிறான். இங்க இருக்கிறவங்க யார் என்ன சொல்ல சொல்லு, நான் சாக மாட்டேன், இன்னும் நூறு வருஷம் உயிரோட இருக்கிறேன்னு, இன்னும் நூறு வருஷம் உயிரோட இருக்கிறேன்னு யாருன்னா சொல்லுவாங்களா?
மேலுமலை வாத்தியார்.
இங்க பா, நான் பலிக்கு போறேன்னா உனக்கு தான் பெருமை. இப்பேற்பட்ட ஒரு வீர ஆண்மகனை பெற்றெடுத்தாலும் நாயக்கன் என்று இந்த நம் உலகமெல்லாம் உன்னை பெருமையா பேசுவோம். நான் உனக்கு பெருமையாக்கிட்ட நான் பலிக்கு போறேன், நீ என்னமோ புழு புழு புழுன்னு ஓ நல்ற.
மண்ணி மகனே,
ஏமா
எனக்கு அஞ்சு மல்லி அடுக்கு மல்லி, இந்த பாவி அங்கத்தில பூத்த மல்லி.
ஏய் ஏய் படு, எல்லாம் உலகன்னு பேசியிருந்தாலும் இங்க பார், உனக்கும் எனக்கு சொந்தம் இன்றோடு முடிஞ்சு போச்சு, புரியுதா? கடைசியா இதுல ஒரு உனக்கு நல்ல நேரம் இருந்தாலும் என் மூஞ்ச வந்து பார்த்து போகலாம், பெத்த புள்ளைய பார்த்துடலான்னு.
இங்க பார், இங்க வாடாங்க.
உனக்கும் எனக்கு சொந்தம் இன்னைக்கோட முடிஞ்சு போச்சு.
என்னதான் நீ அழுந்து புலம்பனாலும் உன் வார்த்தையை நான் கேட்பது கிடையாது.
ஆஹா ஆஹா
நான் சத்தியம் செய்து கொடுத்து வந்து விட்டேன்.
ஆமா,
அதனால சத்தியத்துக்கு நான் கட்பட்டு தான் நான் போவேன்.
பின்ன என்ன?
அதனால வழி கூட்டி அனுப்பு.
ஆமா ஆஹா ஆ
விதியை வெல்ல வேந்தராளி முடியாது. அதனால வருவது வந்தால் வழியில் தங்காது. விதி எப்படியோ அப்படி நடக்கட்டும்.
ஏ ஏப்பா, ஏ பரமசிவண்ணா, பரமசிவண்ணா, பாதியாரா வாங்க.
அதனால
என்ன பேசினாலும் பாதி ஆட்டுக்கு மேல இல்லை, வாங்க.
அப்படி இருந்தாலும்
ஏமா என்னம்மா விஷயம்? என்ன பையன் பெறாதிருக்கிற?
என் மகனை வீரமாக்காளிக்கு பலி பூட்டுவதற்காக அந்த மாயவன் சொல்லை கேட்டு, அந்த துரியன் வார்த்தை கேட்டு
ம் அது வந்து அது வாகனம் வந்து அது கால் பண்ணுங்க. நாங்களாம் வைக்க கிடையாது தாயே.
யாரு
நாங்களும் எங்களுக்கும் பிள்ளை தான். உனக்கு மட்டும் பிள்ளை இல்ல, அர்ஜுனனுக்கும் உனக்கு மட்டுமே மகன் கிடையாது, எனக்கும் அவன் மகன் தான். அதனால நீ என்ன சொல்ற? உன் பங்கு நீ என்ன சொல்லு.
சுவாமி, என் அரவபாலனை கொண்டு போய் வீரமாக்காளிக்கு பலி பூட்டுவதற்காக என்ன மனம் துணிந்தீர்கள் நீங்கள் எல்லாம் சேர்ந்து?
அம்மா நாகக்கன்னி, நீ பெற்றால் மட்டும் பிள்ளை என்று நினைக்கிறாயா?
உனக்கு மகன் கிடையாதா?
அந்த எண்ணம் எனக்கு இல்லாமல் போயிருக்குமா? மகன் தம்பி மகனாகப்பட்டவன் என் மகன் என்று நான் உள்ளத்தில் நான் நினைத்து பார்த்திருக்க மாட்டேனா? மகனாய் பலி கொடுப்பதற்கு என் உள்ளம் தோன்றிருக்கும் அம்மா. துரியோதனன் வஞ்சனை, உன் அண்ணனுடைய சூட்சமா இதையெல்லாம்.
அவன் காட்டிலே வஞ்சனை, நாட்டிலே வஞ்சனை, இதெல்லாம் நினைத்து நினைத்து உங்க மனமாகப்பட்டது எப்படிதான் கொண்டு போய் வீரமாக்காளிக்கு என் மகனை ஒரே ஒரு பிள்ளையாய் பெற்று வளர்த்திருக்கிறேனே.
அண்ணா பையங்க அண்ணா இருண்ணா.
ஆயா பாப்பா, நீ ஆண்டு ஆண்டு எழுந்தாலும் அவன் நிற்க போறதான்.
யோ நீ வச்ச குறி தப்பாது, நீ வச்ச குறி தப்பாது.
யாரு என்னென்ன பண்ணி போறீங்க கடைசியில?
இப்ப என்னதான் பண்ணலான்ற?
நான் அவன் கொடுக்குறோம், உங்களுக்காக தான் நான் கொடுக்குறோம்.
ஆ பலி கொடுக்கணும். சரி, எங்களுக்காக தான் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோ.
அதனால கன்னி கல்யாணம் அந்த அம்மா ஏற்றுக்காது.
ஆ சரி ரைட்டு.
கன்னி கல்யாணம் கல்யாணம் பண்ணணும்.
இப்ப சாவ போற பையனுக்கு போய் யார் கொடுப்பாங்க?
இது நியாயமா ஆண்டவா?
எப்படி?
அதாவது பலிக்கு அனுப்ப வேண்டும் மகனே என்று சொல்கிறீர்களே ஆண்டவா.
ஆமா,
பலிக்கு அனுப்பக்கூடிய என் மகனுக்கு ஒரு பெண்ணை கேட்டு திருமணத்தை செய்ய வேண்டும் என்று சொல்கிறீர்களே.
ஆ
யாரு மாமா பொண்ணு கொடுப்பாங்க?
பொண்ணா நான் என்ன இருக்கிறேன்?
ஆமா, நீ கட்டிக்கிறியா?
யாரு என்ன அம்சத்துல ஒரு உருவம் வரும், நான் நினைச்சா வரும்.
நீ அப்படியா? அதை நினைக்கும் மாமா.
ஆமா. ஓம் நாராயண நமக, ஓம் நாராயண நமக, ஓம் நாராயண நமக.
மாமா
அத்தியா என் பொண்ணு
அம்மா அப்படி நில்லு மாமா.
யா புள்ளைய பார்த்து எல்லாம் ஆசைப்படுறீங்க.
யோ
மகள் தான் கொடுக்கறது கூட்டு வந்தான், உனக்கு இல்ல.
ஏமா எனக்கு இல்ல, எங்க பையனை கட்டிக்கிறியாமா?
என்ன தொட்டு தொட்டு பாக்குற?
கட்டிக்கிறேன்.
யாருன்னு தெரியுமா என் புள்ள?
யாரு?
இதோ பார், பேர் கேட்டியா?
என்ன பேரு?
அரவபா அரவ பூபதி.
ஏய் வாடிங்க
போ.
பாரிப்பா,
இங்க பார், இங்க பார்.
மாமா.
என்னை திருமணம் செய்து கொள்ள உனக்கு சம்மதமா?
ஆமா சம்மதம்.
சம்மதம் சம்மதம்.
ஏய் வாய் மேல இருந்து கையெடுறி.
அண்ணாந்து தான் பார்க்கணும்.
பைத்தியக்காரத்தனமா இங்க பாரு.
ஏ ஏடா கல்யாணம் கல்யாணம் பண்ணாத மகளை வாடி போடின்னு கூப்பிடுற பையா.
ஆடாவா எரியா கொஞ்ச நேரம்.
எப்படி கட்டி கொடுக்குறதானு மாமா?
ஏய் எல்லாம் தள்ளி நில்லு. இங்க பார், அவங்க எல்லாம் சொல்றாங்க, நான் பா நான் கேட்கறேன்னு ஒத்துக்காத. உண்மை தெரியாமல் போய் உங்களை மாட்டிக்கூடாது என்ன மாதிரி. இப்ப என்னை கட்டிக்கிறேன்ற இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் செத்து போயிடுவேன். இப்ப சொல்லு, என்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதமா?
ஒரே நாள் வாழ்ந்தாலும் சரி வேற பொறுத்து.
ஒரே நாள் வாழ்ந்தாலும் சரி, வீரம் பொருந்திய புருஷனோட தான் வாழணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க.
கட்டிக்கிறியா?
கட்டிக்கிறேங்க, சம்மதம்.
வா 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 வா. ஏ கட்டிக்கிறீங்க மாமா?
ஆ எங்க தாலிக்குதா?
சாரியில ஒண்ணு இல்ல, பெண்ணு
போடு.
சரி மாமா, அந்த பள்ளி வைக்கிற நேரத்தை கொஞ்ச நேரம் ஒத்தி வை, நாங்க போய் ஃபர்ஸ்ட் நைட் என்ன பண்ணிட்டு வரோம்.
ஆ ஆ எப்போ அம்மா ஏத்துக்க மாட்டா.
ஏய் ஏத்துக்க மாட்டான் தீட்டு.
கண்ணி மட்டும் தான் கழியணும். நீ தப்பு தண்டை நடந்தா அம்மாவுக்கு பலி ஏத்துக்காது.
ஏ மாமா, உங்கள் பேச்சை கேட்டு இந்த மங்கையை திருமணம் செய்து விட்டேன்.
அப்புறம் ஆ
நான் இறந்த பிறகு இந்த புள்ள போற கதி என்னையா?
இவ தாலியா இருக்கணும். இவ தாலியா இருக்கிறது மறுபடியும் என்ன பிறகு தெரியுமா?
என்ன பிறவி?
திருநங்கையாக பிறப்பா.
ஓஹோ,
அங்க கோவாரத்து இருக்குது பாத்தியா?
பூவாக. ஆமா.
ஆமா, அங்க வந்து பூசாரி இருக்கணும்.
ஓ, போய் வருஷம் வருஷம் தாலி எடுத்து அப்பயே தாலி கட்டி அப்பயே தாலி எடுத்துனா வளையல உடைச்சிடணும்.
ஆமா, வர தாலி கட்டிட்டா இருக்கணும், உடச்சிடணும்.
அதுதான் நடக்குது பூவாகத்துல.
நடக்கிறது.
திருநங்கைகள் எல்லாம் சென்று அது என்ன மாசம் அது நடக்குது?
ஆமா
சித்திரை மாசம், சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அது நடக்குது.
இவளுக்கே தெரியும், கேளுங்க. என்னைக்கு
ஆமா ஆமா சரி.
சரி சரி மாமா, அதற்கு சம்மதம். கட்டிக்கிறவங்களுக்கே சம்மதம்னா நம்மளுக்கு என்ன இருக்குது?
ஆ
இங்க வா, நான் மரணிப்பது ஒரு வீர மரணமாக இருக்க வேண்டும்.
சரி.
ஆனால் மரணமாக இருந்தாலும் இங்க வா, எத்தனை நாள் சண்டை நடக்குது?
ஆ ஆ பதினெட்டு நாள் சண்டை.
நான் உங்களுக்காக பலி வருகிறேன் என்றால் இந்த பலிக்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும்.
ஆ ஆ
அர்த்தம் இல்லாத பலியாக எனக்கு இருக்கக்கூடாது.
சரி, என்ன வேணும் சொல்லு.
எனக்கு அரக்கன் பார்வை வேண்டும்.
சண்டை முடியும் வரை யாருக்கு வெற்றி தோல்வி என்று காண்பதற்கு பார்வை தெரியும்.
ஆமா மாமா, தர்மம் ஜெயிக்கிறா அதர்மம் ஜெயிக்கிறா, நான் புண்ணியத்திற்கு பலியானா இல்லை பாவத்திற்கு பலியானா நான் தெரியணும் இல்லவா?
சரி, அப்படியே இந்த சண்டை பதினெட்டு நாள் சண்டை முடியும் வரை உனக்கு கண்ணில் உயிர் இருக்கும்.
உயிர் இருக்குமா?
ஆமா.
அது மட்டும் கிடையாது மாமா, அகில உலகத்தே எனக்கு நிகரானவர்கள் நான்கு பேர்கள் தான்.
ஆ ஆமா.
வேறு யாரும் அப்பேற்பட்ட ஆண்மகன் கிடையாது, ஒரு வீரமகன் கிடையாது.
இல்ல.
அப்பேற்பட்ட நான் இந்த பாரத போரிலே பங்கேற்க வேண்டும்.
ஆ ஓஹோ, சண்டை வேணுமா?
அதுக்கு ஏற்பாடு பண்ணு. சண்டை வேணும் எனக்கு, ஒரு நாளோ ரெண்டு நாளோ பாரத போரிலே என்னுடைய பங்கும் இருக்க வேண்டும்.
ஒரு நாள் சண்டை. ஆ உனக்கு ஒரு நாள் சண்டை உண்டு.
என்னைக்கு?
எட்டாம் நாள் சண்டை, அலம்பாசுர சண்டைன்னு வரும்.
எட்டாம் நாள் சண்டை. ஆஹா,
எட்டாம் நாள் சண்டை உனக்குன்னு ஒரு சண்டை ஒதுக்கிடுறான்.
ஆகட்டும் அம்மா. எட்டாவது நாள் சண்டேவா?
நீ ஆமா,
நீ எட்டாம் ஊர்ல பிறந்தவன், எட்டாவது நாள் என்ன ஒதுக்குறியா?
அன்னைக்குதான் உனக்கு.
சரி ஆகட்டும். ஆ, ஏற்பாடு பண்ணுங்க மாமா.
ஆண்டவா, இதற்கு மீது பார்த்திருந்தால் ஆகாது.
உங்க மகனை கூட்டிட்டு கிளம்பு.
நேரம் நல்ல நேரம் தவறும் போல் தெரிகிறது.
ஆட்டு ஆட்டு வேற புறப்படுங்க.
அதனால நாம இப்படி இருந்தா இவ அதாவது கணவர் சண்டைக்கு சென்றார் எப்படி மாண்டாரோ என்று சொல்லி வேதனைப்பட்டிருப்பார் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆமா.
அதுக்காக ஊர்ல போயிட்டு நம்ம நாட்டுல யார் யார் எவனமாக இருக்கிறான்னு பார்க்கணும் இல்லையா?
ஆ அம்மா பெரியோர் சபையோர்களே, பாரு என் பொல்ல என் அம்சத்துல உருவாக்கணும்.
அதுக்காக சொல்லி அனுப்புங்க.
ஏன்னா எப்பயே தாலி கட்டி இப்பயே தாலி எடுத்துருவா. ஏன்னா அவன் செத்து சாக போறான். அதனால எப்ப வராங்க பத்தியா கை தட்டுன்னு அது மாதிரி எங்க மக தான் வருது. ஏதோ முடிஞ்ச எல்லாம் உண்மைதான். அவங்க மடியில ஏதாவது உள்ள காணிக்கை போட்டா உங்களுக்கு நல்லது அது. இப்போ இப்போ கடையிலெல்லாம் போய் கேட்குறாங்க இல்லையா, கொடுக்குறாங்க இல்லையா?
கைத்தட்டி வாங்கிக்கம்மா,
எல்லாம் கல்யாணத்துக்கு போனால் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் ஆயிரம் ஆயிரம் கொடுக்குறாங்க, அப்புறம் ஐயாயிரம் கூட கொடுக்குறாங்க. எது கொடுக்குறாங்க? நல்லது கொடுக்குறாங்க. அது மாதிரி எல்லாரும் கொடுப்பாங்க.
கை தட்டி பாருமா காக்கா. நீ கை தட்டுருந்தாங்க, நீ வாங்கவே காசு இல்லையான்னு தெரியணும்ல எங்களுக்கு. கை தட்டி காட்டுமா? ஆ வாங்க வா காசு நீ பரப்படு.
அதுக்காக மாமனார் சொல்றீங்க. கிளம்பு. ஏய் என்னடா வாங்குறான்?
எடுத்துட்டு வாங்கம்மா.
எது பார்த்தாலே உண்மைதான். சரிடா
அதை எடுத்து.
போட்டியா? அந்த ஆடை போட்டு
டேய் ட்ரூக்கு,
அது தோங்கு.
டேய் ட்ரூக்கு, எழுப்பவன ஒரு ஆயிரம் கேட்கணும் வச்சு சொல்லு. கோயிலில் கொடுத்தது போடுங்க ஐயா.
அது மாதிரி போடுமா, மஞ்சால தான் போடுமா.
சுண்ணாம்பு போடுங்க அதில் ஆயிரம் ரூபாய்க்கு சுண்ணாம்பு போடு. வாய் விட்டு கேட்டாதான் எது ஒன்றும் கிடைக்கும், வேடிக்கை பார்த்தா கிடைக்காது. போ, அந்த பாட்டி இருக்கு பாரு, போய் கேளு.
சுண்ணாம்பு தான் கொஞ்சம் கொடுமா.
ஏம்மா சேவ் சேவ் பவுடர்
பூரா கொஞ்சம் கஷ்டம்.
ஏ
புரியுதுன்னு சொல்லு, என்ன ஊர் நடக்கிறதுனா
என்ன பண்றது தான் எல்லாமே. பைய எடுத்து அந்த தட்டு எடுத்து மேலே வை, தட்டி கத்தி எடுத்து மேலே கத்தி எடுத்து மேலே வை, வை மேலே மேலே.
ஊர்பத்தி கொளுத்தி கல்பூர் வச்சுப்பா.
முத்தார ஆளாத்தி எத்தரமாதி முடிமன்ன தலைய சுத்தி சுத்தி அதை கழித்தார். முடிமன்ன தலைய சுத்தி சுத்தி அதை கழித்தார்.
பொன்னாராத்தி எடுத்தாரப்ப மாது போர் தலையை சுத்தி சுத்தி அதை சாத்தி போர் மன்னன் தலையை சுத்தி சுத்தி அதை சாத்தி.
டேய் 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 எடுத்துட்டு போயிடா, என்னடா பண்ற? ஆ முடிஞ்சவங்க அங்கதான் இல்லையாடாங்க முடிஞ்சவங்க.
மாமா எழுந்து வந்து தொட்டு கும்பிட்டு போங்கம்மா. வாமா பொட்டு வச்சு பொன்னால ஆளாத்தி எடுத்தளமாது போர் மன்னன் துணையை சுத்தி சுத்தி அதை கழித்தார். போர் மன்னன் தலையை சுத்தி சுத்தி அதை கழித்தார். மஞ்சளால ஆளாத்தி வெக்கப்படாத எழுந்து வாமா. நம்ம குடும்பத்துல இப்படி நேரக்கூடாது. கடவுளே பாஞ்சாலமா தாயே அப்படின்னு வந்து வச்சுட்டு போங்க பொட்டு. ஒரு போர் மன்னன் வீர வீரமாக்காளிக்கு பலியாக போறாங்க வீரத்தோடு எழுந்து வாங்க. தங்கத்தால ஆளாத்தி தங்கத்தால ஆளாத்தி.
மகனே, இதுக்கு மேல் உன்னை நான் கண்ணால பார்க்க முடியாதடா கண்ணே. வரையாடா போடா.
தந்தையே வாருங்கள் தந்தையே, என்னை கூட்டிக் கொண்டு வந்து இந்த வீரமாகாளி ஆலயத்தின் முன்பதாக நிறுத்தி வைத்துள்ளீர். ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா. ஆமா, இதை பிடியுங்கள், இங்கே நில்லுங்கள். அப்பா,
மகனே கோபாலா,
ஒருவேளை பாரத போரிலே வெற்றி கண்டு வெற்றி வீரனாக வலம் வந்து விட்டால் இந்த ஐந்து பேரிலே தரணி ஆளக்கூடியவர்கள் யாரப்பா?
மூத்தவன் நான் தானே.
<laughs> நீங்கள் தான் இந்த தரணி ஆளக்கூடிய புண்ணியவான்.
ஆமாப்பா.
இந்த தரணியை தாங்கள் ஆள வேண்டுமானால் இந்த